பரிசுத்த விதகமம் பழுகை ஏற்பாடு சகரியா ஒன்றாம் அதிகாரம் தரியு அரசாண்ட இரண்டாம் வருஷம் எட்டாம் மாதத்திலே இத்தோவின் மகனான பெருகியாவின் குமாரனாகிய சகரியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை கர்த்தர் உங்கள் பிதாக்களின் மேல் கடும் கோபமாயிருந்தார் ஆகையால் நீ அவர்களை நோக்கி சேனிகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனிகளின் கர்த்தர் சொல்கிறார் அப்பொழுது நான் உங்களிடத்துக்கு திரும்புவேன் என்று சேனிகளின் கர்த்தர் சொல்கிறார் உங்கள் பிதாக்களை போலிராதியுங்கள் முன்தின தீர்க்கதரிசிகள் அவர்களை நோக்கி உங்கள் பொல்லாத வழிகளையும் உங்கள் பொல்லாத கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள் என்று சேனிகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூப்பிட்டார்கள் ஆனாலும் எனக்கு செவி கொடாமலும் என்னை கவனியாமலும் போனார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் உங்கள் பிதாக்கள் எங்கே தீர்க்க தரிசிகள் என்றென்றைக்கும் உயிரோடு இருப்பார்களோ இராமற் போனாலும் தீர்க்க தரிசிகளாகிய என் ஊழியக்காரருக்கு நான் கட்டளையிட்ட என் வார்த்தைகளும் என் தீர்மானங்களும் உங்கள் பிதாக்களிடத்தில் பழிக்கவில்லையோ எங்கள் வழிகளின் எங்கள் கிரியைகளின்படியேயும் சேனைகளின் கர்த்தர் எங்களுக்கு செய்ய நிர்ணயித்தபடியே எங்களுக்கு செய்தார் என்று அவர்கள் திரும்ப வந்து சொன்னதில்லையோ என்று சொல் என்றார் தரியு அரசாண்ட இரண்டாம் வருஷம் சேபாத் மாதமாகிய பதினோராம் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை இத்தோவின் மகனான பெரஹியாவின் குமாரன் சஹரியா என்னும் தீர்க்க தரிசிக்கு உண்டாயிற்று அவன் சொன்னது இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறியிருந்த ஒரு புருஷனை கண்டேன் அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மிருது செடிகளுக்குள்ளே நின்றார் அவருக்கு பின்னாலே சிவப்பும் மங்கின நிறமும் வெண்மையுமான குதிரைகள் இருந்தன அப்பொழுது நான் என் ஆண்டவரே இவர்கள் யார் என்று கேட்டேன் என்னோடு பேசுகிற தூதனானவர் இவர்கள் யாரென்று நான் உனக்கு காண்பிப்பேன் என்று சொன்னார் அப்பொழுது மிருதுச் செடிகளுக்குள்ளே நின்ற அந்த புருஷன் பிரதியுத்தரமாக இவர்கள் பூமி எங்கும் சுற்றி பார்க்க கர்த்தர் அனுப்பினவர்கள் என்றார் பின்பு அவர்கள் மிருத செடிகளுக்குள்ளே நின்ற கர்த்தருடைய தூதனை நோக்கி நாங்கள் பூமி எங்கும் சுற்றி பார்த்தோம் இதோ பூமி முழுவதும் அமைதலும் அமெரிக்கையுமாய் இருக்கிறது என்றார்கள் அப்பொழுது கர்த்தருடைய தூதன் மறுமொழியாக சேனிகளின் கர்த்தாவே இந்த எழுபது வருஷமாய் நீர் கோபம் கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூதா பட்டணங்களின் மேலும் எந்த மட்டும் இறங்காதிருப்பீர் என்று சொல்ல அப்பொழுது கர்த்தர் என்னோடி பேசின தூதனுக்கு நல்ல வார்த்தைகளையும் ஆறுதலான வார்த்தைகளையும் பிரதியுத்திரமாக சொன்னார் அப்பொழுது என்னோடு பேசின தூதன் என்னை நோக்கி சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால் நான் எருசலேமுக்காகவும் சியோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் நான் கொஞ்ச கோபம் கொண்டிருந்தபோது அவர்கள் தங்கள் கேட்டை அதிகரிக்க தேடினபடியினால் சுகமாய் வாழ்கிற புற பேரில் நான் கடும் கோபம் கொண்டேன் ஆகையால் மன உருக்கத்தோடே எருசலேமின் இடத்தில் திரும்பினேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என் ஆலயம் அதிலே கட்டப்படும் எருசலேமின் மேல் அளவு நூல் பிடிக்கப்படும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூறு என்றார் இன்னும் என் பட்டணங்கள் நன்மையினால் பரம்பியிருக்கும் இன்னும் கர்த்தர் சீயோனை தேற்றரவு பண்ணுவார் இன்னும் எருசலேமை தெரிந்து கொள்ளுவார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று பின்னும் கூறு என்றார் நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ நாலு கொம்புகளை கண்டேன் அவைகள் என்னவென்று என்னோடு பேசின தூதனை கேட்டேன் அதற்கு அவர் இவைகள் யூதாவையும் இஸ்ரவேலையும் எருசலேமையும் சிதறடித்த கொம்புகள் என்றார் பின்பு கர்த்தர் எனக்கு நாலு தொழிலாளிகளை காண்பித்தார் இவர்கள் என்ன செய்ய வருகிறார்களென்று கேட்டேன் அதற்கு அவர் ஒருவனும் தன் தலையை ஏறெடுக்கக் அந்த கொம்புகள் யூதாவை சிதறடித்ததே அவைகளுக்கு பயமுறுத்துகிறதற்கும் யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை வில தள்ளுகிறதற்கும் இவர்கள் வந்தார்கள் என்றார்